Hi friends, welcome to Chellakutty Home. நல்ல கிளாஸியான ஸ்கின்க்கும் நல்லா முகம் பளிச்சுன்னு ஆகிறதுக்கும் இந்த Facepack வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன் பாருங்கள். ரிவ்யூ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா தக்காளி எடுத்திருக்கோம். என்னடா எப்போ பார்த்தாலும் தக்காளி வச்சே போட்டுட்ருக்கேமே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா தக்காளியில் தாங்க ஃபேஸை பிரைட்னஸ் பண்ணுறதுக்கும் மரு போகிறதுக்கும் மங்கு மறையிறதுக்கும் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதனால தாங்க நம்ம தக்காளியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தக்காளியில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. தக்காளியை சின்ன சின்னதாக அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து இது க்ரீமாக வந்து நம்ம ரெடி பண்ணுற போகிறதுனால நம்ம வந்து சின்னதாகவே எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு வாரம் மட்டும் தான் நம்ம அதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால் போதுங்க இதே. இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே ஒரே ஒரு potato, அதாவது உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறோம். இதை வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. தோலோடு போட்டுற வேண்டாங்க, தோலை சீச்சு போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தோலெல்லாம் சீச்சிட்டு இதை வந்து நம்ம நாலா மூணாக கட் பண்ணி இதில் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம பீல் பண்ணியாச்சு. இதை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்ம ஸ்டார்ச் அதிகமாக இருக்குங்க உருளைக்கிழங்குல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா முகத்தை நல்லா பளிச்சுன்னு வைக்கிறதுக்குமே, அது மேலே கரும் புள்ளிகள்லாம் இருந்தாலும் மறையிறதுக்கும், முகப்பரு வராமல் தடுக்கிறதுக்கும் நிறைய வந்துட்டு இதில் சத்துக்கள் இருக்குங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்தோம்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம தாங்க நான் அரைச்சிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் வரமில்ல சக்கை, அதை மறுபடியும் போட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிட்டு வரலாம். தண்ணி வேணாம்னு நினைக்கிறவங்க தேங்காய் பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா தயிர் கூட ஆட் பண்ணலாம். நான் வந்துட்டு இதில் தேங்காய் பாலோ இல்லை தயிரோ எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் தண்ணியாகவே நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதுவே எனக்கு போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக எனக்கு சக்கை வந்து இந்த மாதிரி மிஞ்சி இருக்கு இல்லையா, மறுபடியும் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேங்க. அது மறுபடியும் தண்ணி விட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்லா கெட்டியாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ இதில் வந்து இன்னொரு பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ முதல்ல இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பொருள் நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட சாறு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. எல்லா சாறும் அப்படியே நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதே பொருளை மட்டும் வச்சு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அதாவது தக்காளியோட சாறு, உருளைக்கிழங்கோட சாறு, அதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா cornflour மாவு. cornflour மாவெல்லாம் வந்து சேர்க்குறப்போ முகத்துக்கு ரொம்ப பிரைட்னஸ் கிடைக்கும். ஸோ அது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாங்க. இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு cornflour மாவு சேர்த்துருக்கோம். cornflour மாவு சேர்த்தனோன்னே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கட்டி விழுந்துடும். அதனால் நீங்கள் அடுப்பில் வைக்காததுக்கு முன்னாடியே இந்த சாறில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீட் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு நுரை கிளம்பி வரும். ஸோ அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு வந்து ரெடி பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேகிறது தெரியும். அதே மாதிரி அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும். சீக்கிரமாகவே உங்களுக்கு இது வந்து வெந்து வந்துடும். ஏன்னா cornflour மாவு சேர்த்துருக்கிறனால.
நிறைய பேர் வந்து கேட்குறது என்னென்னா, cornflour மாவு வந்து நம்ம ஸ்கின்ல போடலாமா, முகத்துக்குலாம் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அது வெறும் சோள மாவு தான். அது இதனால் வந்து எந்த வித சைடு எஃபெக்ட்ஸுமே வராது. நல்லா ஃபேஸ் வந்து பிரைட்னஸ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணு பொருளும் சேர்றப்போ மங்கு வந்து பர்மனெண்ட்டாக க்யூர் ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வார வாரம் ஃபுல்லாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது டெய்லியுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை செஞ்சு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. சாதாரண ரூம் டெம்பரேச்சரில் வைக்க முடியாது. இது வந்து ஒரு கண்டெய்னரில் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நல்லா வந்து ஆற வச்சு இதை வந்து நல்லா அதில் ஃபில் பண்ணி நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா வா ஒரு வாரத்துக்கு நீங்கள் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. டெய்லியுமே எடுத்து நைட் ஆனால் வந்து இந்த Cream எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து படுங்க. நல்லா உங்களுக்கு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கிறது தெரியும், மங்கு நல்லா மறையிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த முகப்பரு வரது தடுக்கும், கரும் வளையம் இருக்கிறது அப்படின்னா அது வந்து போக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னத்தில் வந்து புள்ளி புள்ளியாக கரும்புள்ளிகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நல்லாவே க்யூர் ஆகிறது தெரியும், மறைஞ்சிட்டு வருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து டெய்லி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபேஸ் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இது நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ என் ஃபேஸ் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு டல்லாக இருக்குன்னு பாருங்கள். என்ன வலிஞ்சும் இருக்குது. ஆயில் ஸ்கின் உள்ளவங்களும் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். பிம்பிள்ஸோ எதுவுமே வராது. ஸோ அதனால் வந்து தாராளமாக பயன்படுத்துங்க. பாருங்கள், ஃபேஸில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா கிளாஸியாக இருக்கும். ஸ்கின் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா பிரைட்னஸும் கொடுக்கும். நீங்கள் டெய்லியுமே இது யூஸ் பண்ணலாம். நீங்கள் இது வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைங்க. நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் டெய்லி நைட் யூஸ் பண்ணிக்கலாங்க, படுக்கலாம் அதுக்கப்புறம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திட்டு வர உங்கள் ஃபேஸ் ஸ்கின் வந்து டோன் வந்து நல்லா மாறுது, நல்லா சேஞ்ச் ஆகுது, நல்லா உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்ளை பண்ணியாச்சு. காய வச்சுட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓரளவு காஞ்சிருக்குங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுருக்கேன். ஃபேஸ் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். செம்ம பிரைட்டாக இருக்குது. ஸோ நான் என்னாலே நம்ப முடியல. நல்லா கிளாஸியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் செம்ம சாஃப்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் this video. Bye.